கோவை ராமநாதபுரம் பசனி கோவில் வீதி அலங்கார மாரியம்மன் கோவில் பின்புறம் நேற்று மாலை பெய்த மழை மற்றும் பலத்த காற்றால் அப்பகுதியில் சுமார் இருபத்தைந்து ஆண்டு கால பழமை வாய்ந்த வேப்பமரத்தின் பெரும் கிளை ஒன்று உடைந்து அருகிலுள்ள ஓட்டு வீட்டின் பாதையான கேட்டின் உள் விழுந்தது. இதில் அவ்வீட்டுக்கு செல்லும் பாதை முற்றிலும் தடைப்பட்டது. அருகில் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு செல்லக்கூடிய மின் ஒயர்களும் விழுந்ததால் அருகில் இருந்தோர் உடனடியாக ராமநாதபுரம் மின்சார வாரிய அலுவலகத்திற்கு தகவல் தெரிவித்தனர். மின்பாதை ஆய்வாளர் திரு நடராசன் அவர்கள் உடனடியாக சிறப்பு நிலை முகவர் போர்மேன் திரு ரவிசங்கர் அவர்களிடம் தகவலை தெரிவித்து ஆறு பேர் கொண்ட குழுவுடன் பத்து நிமிடங்களில் சம்பவம் நடந்த இடத்துக்கு விரைந்து வந்து மின்சாரத்தை துண்டித்து உடைந்து தொங்கிக் கொண்டிருந்த மர கிளைகளையும் வெட்டி மின் இணைப்புகளுக்கு பாதிப்பின்றி அப்புறப்படுத்தி மீண்டும் மின் இணைப்புகளை வழங்கினார்கள். மக்களுக்காக பணிகளை செய்த ஊழியர்களுக்கு நன்றியும் பாராட்டினையும் மக்கள் தெரிவித்தனர்.